Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் பாக்யராஜோட மகனான சாந்தனு கண்டேன் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாரு. அவருக்கு பேரா ராஷ்மி கௌதம் அப்படின்ற தெலுங்கு நடிகை நடிச்சிருந்தாங்க. அவங்கள பத்தின இப்போ ஒரு பரபரப்பு செய்தி வந்திருக்கு. ராஷ்மி கௌதம் அவங்களுடைய ஆரம்ப காலத்துல சாந்தனோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைனான்சியலா சாந்தனுவும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கண்டேன் படம் மாதிரியே மாப்பிள்ளை விநாயகர் அப்படின்ற படத்துலையும் தமிழ்ல நடிச்சிருக்காங்க. தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு நிறைய படத்துல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ புதுசா ஒரு வெப் சீரிஸ்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நைட் அன்னைக்கு இப்போ வெப் சீரிஸ் ஷூட்டிங்காக போயிட்டு திரும்ப விசாகப்பட்டினம்ல இருக்கிற கஞ்சுவாகா அப்படின்ற பகுதியில் அவங்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. போற வழியில அங்கம்புடி அப்படின்ற ஒரு நேஷனல் ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது சையத் அப்துல் அப்படின்ற ஒரு ரோட்டை கடக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அப்ப எதிர்பாரா விதமா ராஷ்மி கௌதம் போன கார் அவரை மோதிருச்சு. அங்க இருந்தவங்க எல்லாம் சையத் அப்துல்ல உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அங்க அவங்களுக்கு தீவிரமான சிகிச்சையும் கொடுக்கப்பட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ராஷ்மி கௌதம் மேல புகார் விழ ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா அவங்க தான் காரை வேகமா ஓட்டிட்டு வந்திருக்காங்க, அதனால சையத் அப்துல் மேல மோதிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணவே அவங்களும் வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. இதை தொடர்ந்து அவங்களுடைய காரையும் பறிமுதல் செஞ்சுட்டாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை முழுமையா மறுக்கிறாங்க ராஷ்மி. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேஷனல் ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது அங்க எந்த விதமான லைட்டுமே இல்ல, இருட்டா தான் இருந்துச்சு. அப்படி இருக்கிற சமயத்துல சையத் அப்துல் வேகமா ஓடி வந்து சாலையை கடக்க முயற்சி செஞ்சாரு. அப்ப எதிர்பாராத விதமா நாங்க வந்த கார் அவர் மேல மோதிருச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க அவர் மேலதான் காரணம். இது நடந்து முடிஞ்ச உடனே நான் தான் ஆம்புலன்ஸ்க்கும் போலீஸ்க்கும் தகவல் சொன்னேன். சொல்லிட்டு உடனே நானும் என்னோட டிரைவரும் சேர்ந்து தான் அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்த கார் என்னோடது கிடையாது, வெப் சீரியஸை தயாரிக்கிற நிறுவனத்தோடது அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து போலீசாரும் அந்த காரை ஓட்டிட்டு வந்த டிரைவரான எம் ஏ கௌதமர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது கூடவே ராஷ்மி என்ன சொல்றாங்க அப்படின்னா, விபத்து நடந்த நேரத்துல அங்க கூடின நிறைய பேர் ரொம்பவே மோசமா நடந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறதுல தான் குறியா இருந்தாங்களே ஒழிய உதவிக்குன்னு யாருமே வரல அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர் விமல் மேல ஒரு பெரிய புகார் விழுந்திருக்கு. அவர் தங்கியிருந்த ஹோட்டல்ல ஒருத்தரை பயங்கரமா அடிச்சிட்டாரு. அடிச்சது மட்டும் இல்லாம தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புகார் வந்திருந்தது. அதுக்கு இப்போ விமல் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மணப்பாறையில என்னோட சித்தப்பா காலமாயிட்டாரு, நாங்க குடும்பத்தோட அங்க போயிருந்தோம். அது மட்டும் இல்லாம மதுரையில இருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வர்றாரு. அவரை தங்க வைக்கிறதுக்காக விருகம்பாக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல எனக்கு தெரிஞ்ச மேனேஜர் வேலை செய்யறாரு. அவருக்கு ஃபோன் பண்ண அவர் எடுக்கல. அதனால நாங்க நேர்ல போயிருந்தோம். போயிருந்தும் போது கேட்ல ஒரு ஆள் சேரை போட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. வடநாட்டுல இருந்து வேலை செய்ய வந்த பையனா இருப்பானோ அப்படின்னு நினைச்சு, பையன் இங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் ரொம்பவே கோவப்பட்டாரு. என்னை எப்படி நீ மரியாதை குறைவா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலேயே எகிர்னாரு. நான் அவரை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணேன். ஆனா ஆனா அவர் மிஞ்சி மிஞ்சி என்கிட்ட சண்டை தான் போட்டுட்டு இருந்தாரு. தான் ஒரு கெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்கும். ஆனா அதை விட்டுட்டு அவர் சின்ன பிரச்சனையை பெருசாக்குனாரு. இது பொறுத்துக்க முடியாம என் கூட வந்த நண்பர்கள் அவர் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் நான் அவரையும் சரி என்னுடைய நண்பர்களையும் சரி நான் சமாதானம் தான் படுத்தினேன். ஆனா அவர் எதுவுமே புரிஞ்சுக்காம என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. சித்தப்பாவோட காரியத்தை நான் தான் முன்னாடி நின்று நடத்தினேன். நிறைய பொறுப்புகள் இருந்ததுனால நான் என்னோட ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், இதை வச்சு நான் தலைமறைவாயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க அது பொய் தான். நான் தலைமறைவாகலாம் இல்லை, நான் யாரையும் தாக்கவும் இல்லை. என் மேலே கேஸ் ஃபைல் பண்ணால் அதையும் நான் சந்திக்க தயாராக தான் இருக்கேன். இல்லை சமாதானத்துக்கு வரணும்னா அதுக்கும் நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு நடிகர் விமல். ஸோ ராஷ்மி கௌதம் போன கார் எதிர்பாராத விதமாக ஒருத்தர் அடிச்சிட்டதுனால அவங்க மேலே இப்போ புகார் விழுந்திருக்கு. அதே மாதிரி நடிகர் விமல் அவர் மேலே வந்த புகாருக்கு இப்போ விளக்கம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.